நீ என்னை விரும்புறத விட நீ என்னை விரும்பலனாலும் விரும்புவ.
ஆனால் என்னை விட்டு போ சோர்ந்து போகும் வானின்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து எடிட் பண்ணுவாங்க உங்கள் alight motion application தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஆப் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் ஃபஸ்ட் ஆப் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தோன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தோன்னா ப்ளஸ் ஆப் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ரெசென்ட் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். இதில் யூஸ் பண்ணிக்கிற எல்லா மெட்டீரியலுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு பார்த்து கரெக்டாக ஃபைன் பண்ணி ப்ரெசென்ட்டையும் நெக்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் லிங்க்கும் டே நெக்ஸ்ட் பார்த்தா உள்ள ஒரு டெம்ப்ளேட் மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கான டெம்ப்ளேட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அந்த ஃபைன் பண்ணுற பேஜில் வந்துருக்கும். கரெக்டாக எல்லாமே டவுன்லோட் பண்ணி நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ண ப்ரெசென்ட் வந்து ஓப்பன் பண்ண கீழே பார்த்தா மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு ரேஜென்ட் லேயர், நெக்ஸ்ட் இந்த ரேஜென்ட் லேயர் கலர் சேஞ்ச் பண்ணுறது ரேஜென்ட் லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து கலர் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இங்கே வந்து கலர் நீங்கள் வந்து சம் கலர் வந்து உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெட் கலர் வந்து கொடுத்துருப்பேன். ஓகே, உங்கள் சாய்ஸான கலர் என்ன வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஃபாண்ட் லிரிக்கான ப்ரெசென்ட்டுக்கான இருக்கும். இதுக்கான ஃபாண்ட் லிங்க்கு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஃபைண்ட் பண்ண சொன்ன பேஜில் இருக்கும். ஃபாண்ட் வந்து டவுன்லோட் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணிட்டு ஸ்டைல் மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி போனால் டைம் பார்த்தா டென் is twenty one வந்துருங்க. இங்கேருந்து பார்த்தா நீங்கள் வந்து ஒரு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணணும். நீங்கள் வந்து பிக் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணி எடுத்துங்க. எடுத்து முடிஞ்சோன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறது வந்து ஃபோட்டோ ரூம்ன்ற ஒரு ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வேணால் தரேன். நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஆப் வந்து யூஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆட் பண்ணிடலாம். எப்படின்னா கரெக்டாக டென் is twenty one வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ப்ளஸ் சைன் ப்ளஸ் சர்க்கிள் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா மீடியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. நான் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிக்கிறேன். பிக் வந்து ஆட் பண்ணி முடிச்சு அந்த பிக் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப் செலக்ட் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி முடிச்சா லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இந்த லிரிக்குக்கெல்லாம் டவுனில் வரணும். ஓகே, இந்த லிரிக்கு டவுனில் மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரி வந்து டவுன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு லேயர் சூஸ் பண்ணிட்டு மூவ் ஆப்ஷன் வந்து போயிட்டு லைட்டாக வந்து ஜூம் பண்ணி உங்கள் பிக்குக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணுங்க. நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, கொஞ்சம் கோல்டாக இருக்குது.
ஓகே, இது மாதிரி வந்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செட் பண்ணுங்க. செட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இங்கே பார்த்தா ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணி ஒரு கீ வந்து ஆட் வந்து பண்ணுங்க. கரெக்டாக நீங்கள் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஏரோ செலக்ட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து போயிட்டு இந்த ஏரோ கீழே பார்த்தா கீ ஃபேம் ஆகான ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்ல அந்த இமேஜில் இது மாதிரி க்ரீன் கலர் கீ ஃபேம் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி ஃப்ரண்ட்டில் வாங்க. இது மாதிரி ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கரெக்டாக டென் is twenty வந்துருங்க. அங்கே வந்துட்டு இங்கே கீ ஃபேம் வந்து ப்ளஸ் கிளிக் பண்ணி இங்கே ஒரு கீ ஃபேம் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லைட்டாக மூவ் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல லெவன் is to ஃபோர்டீனில் வந்து ஒரு கீ ஃபேம் மொத்தம் பார்த்தா இங்கே ஒரு டூ கீ ஃபேம், இங்கே லாஸ்ட்டில் ஒரு கீ ஃபேம் இருக்குது. இப்போ நம்ம என்ன வந்து பண்ணோன்னா இந்த ஃபஸ்ட்டு கீ ஃபேம் இருக்குல்ல, இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த first key frame ten is to twenty two இருக்குல்ல, அங்கே வந்துட்டு இந்த swiper to move layer mention பண்ணிக்கல, இதில் வந்து இது வந்து மாதிரி மாதிரி கீழே வந்து மூவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி கீழே வந்து உங்களுக்கு வந்து ஹைட் ஆகும். இது மாதிரி ஹைட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு லைன் வந்து ஸ்ட்ரைட் ஆகிற மாதிரி வந்து பார்த்துங்க. இது மாதிரி ரெட் லைன் வரும். கலர் ரெட்டில் இருக்க நமக்கு வந்து ஷோ ஆகலை. ஓகே, எப்படின்னா இருங்க, கலர் வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, கலர் வந்து எல்லோவில் மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது மாதிரி நீங்கள் வந்து பிக்கு வந்து லைன் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது மாதிரி ரெட் லைன் வந்து கிடைக்கும். இந்த ரெட் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக ஆகிற மாதிரி மூவ் பண்ணால் இது மாதிரி ஹைட் ஆகிடும். நெக்ஸ்ட் மூவ் பண்ண சொல்ல அந்த ஃபேஸ் மேலே வந்து இது வந்து மூவ் வந்து ஆகும். ஓகே, அது வந்து மூவ் ஆகிறதுக்கு ஒரு மூவ் வந்து கொடுப்போம். கரெக்டாக டென் டு டுவெண்ட்டி செவன் வந்துட்டு இந்த கர்வ் ஆப்ஷன் வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த கர்வ் வந்து இது மாதிரி வந்து ஒரு கர்வ் வந்து கொடுங்க. ஒரு கர்வ் வந்து கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். கடைசியில் இந்த எண்டில் இங்கே வந்து போயிட்டு பேக் வந்துங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா இங்கேருந்து லைட்டாக மட்டும் ஒரு க கீழே வந்து மூவ் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த இது மாதிரி சைடில் வருதுல, இது வந்து லைட்டாக இது மாதிரி கீழே வந்து லைட்டாக வந்து மூவ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்போ வந்து இங்கேருந்து ஒரு மூவ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து லைட்டாக ஒரு மூவ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லோவில் இருக்கும், ரொம்ப ஸ்லோ மைன்யூட்டாக வந்து உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்க்க சொல்ல தெரியாது, ஆனால் ஒரு மூவிங் வந்து இருக்கும் அந்த இடத்துல. ஓகே, இந்தளவுக்கு செட் வந்து பண்ணிங்க. செட் வந்து பண்ணி முடித்தோடனே நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே கீழே பார்த்தா கலர் அண்ட் லைட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்டேஷன் கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்கள், ஸ்டேஷன் வைப்ரன்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதோட எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகிட்டு மேலே வந்து ஸ்டேஷன் இருக்குதா, அது வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. செட் வந்து பண்ணிட்டுனா இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சேம் இதில் எதனா சேஞ்ச் எதுனா பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். கலர் அண்ட் லைட்லேயே போய்ட்டு லைட்டாக பிரைட்னஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து பிரைட்னஸ் கூட தேவையில்ல, பிரைட்னஸ் தேவையில்ல, இந்த அளவுக்கு இருக்கட்டும். கலர் மட்டும் நீங்கள் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஷேடோ வந்து ஆட் பண்ணணும். அது வந்து கீழே பார்த்தா ஒரு ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் பண்ணால் அதுக்கான எஃபெக்ட் இருக்கும், வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். அந்த இமேஜில் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் மேலே கண்ணகன் மேலே ஸ்லாஷ் வந்து கிளிக் பண்ணால் அதுக்கான ஷேடோ வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து பர்ஃபெக்ட் எடிட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்டிங் வந்துடலாம். ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். ஒரு ஷேப்பில் வந்து ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஃபில் கம் கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ அந்த லேயர் வந்து எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ண அதர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் லைனில் தேட வரும் பார்த்தீங்கன்னா காப்பி பேக்ரவுண்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பேக்ரவுண்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சேம் இது வந்து க்ளோஸ் பண்ணி ஆப்ஷன் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சேம் இதுக்கு வந்து ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு நம்ம கலர் அண்ட் லைட்டில் வந்து ஆட் பண்ணலாம். அது வந்து ஸ்க்ரோல் பண்ணி அந்த வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டு அந்த த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் செட் பண்ணிங்க. ஓகே, தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் இருக்கட்டும். சரி ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். One point one five set பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்தா ஃபைனலாக இந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கலர் வந்து ரெட்டில் மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பர்ஃபெக்டாக வந்து எடிட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் ப்ரொஃபைல் பார்த்து வீடியோ வந்து எடிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போனால் சிம்பிளாக மேலே பார்த்தா செட்டிங் உள்ள பண்ண பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான வெயிட் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டடா பாய்.